வணக்கம் அன்பு நேயர்களே. மாளிகாபுரம் மலையாள படம். சபரிமலை செல்லும் பக்தர்கள் பார்க்க வேண்டிய படம். மனித நம்பிக்கை ஏற்படுவதற்கு இந்த படம் வழிவகுக்கும். அந்த எட்டு வயது சிறுமியின் நடிப்பை வர்ணிப்பது அவ்வளவு எளிதல்ல. அத்தனை இயல்பாக தத்ரூபமாக தனது உணர்ச்சிகளை வெளிப்படுத்தியுள்ளார். சக நடிகர் சிறுவனின் நடிப்பையும் குறிப்பிடாமல் இருக்க முடியாது. ஐயப்பன் மீது நம்பிக்கை வைத்து தவமிருந்து பெற்ற பெண்ணாக அவளுக்கு ஐயப்பனை தரிசிக்க வேண்டும் என்ற தீவிரமான ஆவல். தந்தையின் நிலையில் பல சங்கடங்கள் இருப்பினும் அவளை சிறு வயதிலேயே ஐயப்பனை தரிசிக்க உதவ வேண்டும் என்ற உந்துதலில் நம்பிக்கை ஏற்படுத்தி மகளுக்கு ஐயப்ப மாலை அணிவித்து தந்தையும் மாலை அணிந்து விரதம் துவங்கி விடுகிறார்கள். தனது சகோதரியின் திருமணத்திற்காக வீட்டை அடமானம் வங்கியில் வைத்து வெளியில் கடன் வாங்கி இருந்த காரணத்தினால் கடனை வட்டியையும் திருப்ப வற்புறுத்தல்கள், மிரட்டல்கள் அடிதடியும் அவனுக்கு கிடைக்கிறது. தந்தை நடுரோட்டில் கடன் கொடுத்தவனால் அடிக்கப்படுவதை மகள் பார்த்துவிட அவமானம் தாங்காமல் மாலை அணிந்த நிலையிலே தந்தை மலை உச்சியில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொள்கிறான். அதிர்ச்சி தாங்காத நிலையில் மகள் இருப்பினும், ஐயப்பா உன்னிடம் வந்துவிட்ட தந்தையை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும், நான் உன்னை தரிசிக்க வேண்டும் என்று தனியாகவே வீட்டில் சொல்லாமல் சக மாணவ நண்பனுடன் சபரிமலைக்கு புறப்பட்டு விடுகிறாள். சிறுமிகளை கடத்தும் கயவர்கள் அவர்களை பின்தொடர்கிறார்கள். தெய்வ நம்பிக்கை அவர்களை காக்கிறதா அல்லது மனித நம்பிக்கை அவர்களை காக்கிறதா என்பதை படம் பார்த்து ரசித்தால் ரசிகர்களுக்கு நிறைவு ஏற்படும். இப்படிக்கு editor S Rama Eashwarlal. Subscribe for our more updates to Juttysuns News Channel, twenty-first July two thousand twenty-four. Thank you.